ஹாய் நண்பர்களே, நம்ம இப்போ எல்லோருமே ஒரு புதிய அனுபவத்திற்கு தான் செல்ல போகிறோம். இது எப்படி இருக்குது, வித்தியாசமான மீன்கள் வந்து என்னென்ன பிடிக்கிறோம் என்பதை நாங்கள் வந்து முழுமையாக இந்த வீடியோவில் வந்து காட்ட போகிறோம். மறக்காமல் இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். ஏரினாவே நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இயற்கை சூழ்ந்து இருக்கும் என்று. இது எப்படி இருக்க போகுது, என்னென்ன வித்தியாசமான விறுவிறுப்பாக இந்த ஏரியில் வந்து நம்ம செய்ய போகிறோன்றதான் இந்த வீடியோவில் வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். மழை பெஞ்சு ஒரு அஞ்சு மாதம் வந்து தண்ணீர் வந்து ஏரியில் ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கப்புறம் தண்ணீர் கம்மியாகும் போது, அதாவது தண்ணீர் வந்து சுத்தமாக கம்மியாகும் போது நாங்கள் வந்து ஏரியில் வந்து மீன் பிடிப்போம். எங்கள் ஊர் ஏரியில் பார்த்திங்கன்னா இந்த ஆடு மாடு இது எல்லாமே வந்து மேய்ச்சலுக்கு தேவையான புல்லு வந்து இங்கே அதிகமாகவே இருக்கும். அதாவது படித்தவனுக்கு ஒரு வேலை, படிக்காதவனுக்கு ஆயிரத்தெட்டு வேலைன்னு சொல்லுவாங்க. நம்ம படித்தவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு வேலையே தேர்ந்தெடுப்போம். ஆனால் படிக்காதவங்க நிறைய பேர் பாருங்கள் பிஸ்னஸ் தான் பண்ணி முடிச்சுப்பாங்க. அந்த மாதிரி தான் எங்கள் கிராமத்தில் என்னோடய நண்பர் பார்த்திங்கன்னா ஆடு மேய்ச்சி அவருடைய வியாபாரத்தை வந்து பார்த்துட்ருக்காரு. நம்ம ஊர் ஏரியில் மே ஜூன் மாதம் வரைக்கும் தண்ணி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து தண்ணி வந்து இருக்காது. ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த டைமில் விவசாயத்தோட நிலத்தில் எதுவும் பயிரிடாத காரணத்தினால விவசாய நிலத்தில் ஆடு மாடெல்லாம் மேய்ப்பாங்க. நம்ம இப்போ ஏரியில் மீன் பிடிக்கிற வீடியோ பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு குட்டிலேருந்து இன்னொரு குட்டியில் வந்து நாங்கள் வந்து தண்ணி இறைச்சிட்டோம். அதுக்கப்புறம் இன்னொரு குட்டியில் இருக்கிற தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மம்டி எடுத்து வெட்டி நாங்கள் வந்து ஒரு காவா மாதிரி வெட்டி அந்த தண்ணி வந்து இந்த குட்டிகளை வந்து நாங்கள் வந்து விட்டுருக்கோம். இந்த க இந்த காவா வழியாக பாருங்கள் ஒரு மீன் வந்து போகும். இதில் முழுக்க முழுக்க வந்து எங்களுக்கு வந்து லாபகரமான கிடைக்கக்கூடிய மீன்கள் இருக்கா இல்லைன்னா எங்களுக்கு நஷ்டமான்றதை இந்த வீடியோவில் வந்து நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இதை பாருங்கள், இப்போ தான் எங்கள் கண்ணுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு மீன் வந்து தம்பிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட சனிக்கிழமை வந்து மா மாலை நேரத்தில் வந்து தண்ணி வந்து இறைக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் தான் வந்து எங்களால் வந்து மீன் பிடிக்க முடிஞ்சது. ஏன்னா எங்களுக்கு வந்து டைம் இல்லை. சனிக்கிழமை வந்து நாங்கள் இறச்சிட்டு போனோடனே அந்த காவை வழியாக வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மீன்கள்லாம் வந்து இறந்து போயிருக்கு. இந்த சின்ன சின்ன மீன்கள்லாம் பார்த்திங்கன்னா கலர் ஃபிஷ்லாம் சொல்லுவாங்க. இந்த மீன்லாம் வந்து நாங்கள் யாரும் அதிகமாக சாப்பிட மாட்டோம். சனிக்கிழமை ஈவினிங்லேயே பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு நாலு ஜிலேபியும் ஒரு கட்லா மீன் வந்து கண்ணில் தம்பிட்டுது. சரி வந்து நம்ம நாளைக்கு பிடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம். வந்து பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்து பார்த்தா இந்த கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோ இருந்த இந்த கட்லா மீன் வந்து இறந்து போயிருந்தது. இது நாங்கள் சேல்ஸ் பண்ணியிருந்தால் கூட கிலோ இரநூறுபாய்க்கு போட்டிருந்தா கூட ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வந்து எங்களுக்கு சேல்ஸ் ஆகிருக்கும். நாங்கள் நாலு பேர் வந்து மீன் பிடிச்சதுனால அது நாலு பேரும் வந்து அந்த மீன் வந்து ஷேர் பண்ணிட்டோம். ஒரு வழியாக வந்து நாங்கள் அந்த ரெண்டு குட்டியில் வந்து தண்ணி சுத்தமாக இறைச்சிட்டோம். என்ன தான் தண்ணி இறைச்சாலும் அதில் பார்த்திங்கன்னா கேட் ஃபிஷ்ஷு, ஃப்ளைட் மீன், அதுக்கப்புறம் விரால், கெளுத்தி, அணை எல்லா மீனும் இருக்கிறதுனால எல்லாமே வந்து நம்ம வந்து கையில் பிடிக்க முடியாது. தண்ணீர் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தண்ணி வந்து ஃபுல்லாக இறைச்சிட்டு அதுக்கப்புறம் வலை வச்சு வந்து நாங்கள் அடியிலேருந்து அப்படியே தேவின்னு வந்தோம். தேவின்னு வரும்போது அதில் என்னென்ன மீன்லாம் வந்து கிடச்சிருக்குன்னு நீங்கள் பாருங்களேன்.
ஏரியில் மீன் பிடிக்கிறது வந்து ஒரு சவாலான விஷயம். நிறைய பேர் சொல்லுவாங்கன்னா மீன் பிடிக்கிறது என்ன சவாலான விஷயம், சின்ன விஷயம் தான், ஈஸியாக பிடிச்சிடலாமேன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து அணைன்றது ஒரு மீன் இருக்குது. அந்த மீனை வந்து நம்ம காலை கொளுத்துச்சுன்னா அப்படியே ஜூ ஜூன்னு வலிக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து குளிர்ஜுரமே வரும். கேட் ஃபிஷ், அதுக்கப்புறம் கேட் ஃபிஷ்ஷில் பார்த்தீங்கன்னா முன்ன வந்து ஒரு ரெண்டு முள் இருக்கும். அது ஒன்றையும் பண்ணாது. நம்மளா போய் காலை வச்சோம்னா நம்மளை வந்து காலை வச்சோம்னா அந்த முள் வந்து குத்திக்கும். இது பார்த்திங்களா, இதுதான் வந்து டேங்க் கிளீனர். இந்த மீன் வந்து யாரும் சாப்பிட மாட்டாங்க. டேங்கில் போட்டோம்னா இருக்க பாசையெல்லாம் க்ளீன் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதனால தான் அது வந்து டேங்க் கிளீனர்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மீன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோ நாலு கிலோக்கு போன வருஷம் இருந்தது. இந்த வருஷம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஏரி மீன் சொன்னாவே எல்லாருக்குமே பிடிச்ச விஷயம் என்னென்னா விரால் மீன் தாங்க. அதுவும் சின்ன சின்ன விரால்லாம் கேட்க மாட்டாங்க. எல்லாமே கண்ணு சைஸு, கண்ணு சைஸானா ஒரு கிலோ ரெண்டு கிலோ இருக்கக்கூடிய விரால் தான் கேட்பாங்க. அதுதான் விரும்பி சாப்பிடுவாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை தான் சாப்பிட்றோம், நல்ல மீனாக சாப்பிட்ணும் சொல்லிட்டு அந்த ஏரி மீன்லேயே விரால் மீனை தான் வந்து அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. விரால் மீன் ரேட்டு பார்த்தீங்கன்னா கிலோ நானூறுபாலேருந்து ஆயிரரூபாய் வரைக்கும் வந்து விரால் மீன் வந்து ரேட்டு போகுங்க. இப்போ எங்களுக்கு இந்த வலையில் பார்த்தீங்கன்னா ஜிலேபி தான் வந்து அதிகமாக மாட்டியிருக்கு. ஒரு கிலோ மீன் கூட வாங்கி சாப்பிடலாம் பொழுது இந்த ஏரியில் மீன் பிடிக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குதுங்க. ஏன்னா தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் முழுக்க முழுக்க காலை வச்சுன்னு இருக்கிறதுனால அந்த மீனுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து ஒரு கீறல் போட்டுச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கீறல் போட்ட இடத்துல தண்ணி ஊறி ஊறி காலில் வந்து தண்ணி ஏறிச்சிங்க. இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து அப்போ தெரியல. மறுநாள் தூங்கி எழுந்து பார்த்தோன்னா நடக்கவே முடியல. அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் வந்துச்சு. நல்ல வேளை இந்த முறை வந்து அணை வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. அணை மட்டும் இருந்ததுன்னா இன்னும் எங்களுக்கு குளிர்ஜுரம் கூட வந்திருக்கும் பொழுது. இப்போ நாங்கள் பிடிக்கிற இந்த மீனை பார்த்து நம்ம ஆளுங்க வந்து ஒரு அஞ்சாறு பேர் வந்துட்டாங்க. தம்பி இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, எனக்கு மீன் வேணும்டா, பெரிய விரால் இருந்தால் பாருங்கடா ஒன்றரை கிலோன்னு சொன்னாங்க. இல்லைண்ணா இன்னும் ஒரு மீன் கூட எங்கள் கண்ணுக்கு தெரியல, வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னேன். ரெண்டு மணி நேரம் வந்து அவங்க வந்து வெயிட் பண்ணாங்க. இன்றைக்கி நான் வந்து விரால் வந்து ஒரு கிலோலேருந்து ரெண்டு கிலோ இருக்கக்கூடிய விரால் வந்து வாங்காமல் போக மாட்டேன்னு சொல்லிவிட்டு வேம்புக்குன்னு உட்காந்தாங்க. அவங்க வந்து உக்காந்ததுக்கான பலன் வந்து கிடச்சிருக்கானுன்றது நீங்கள் கிளைமேக்ஸில் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஒரு வலை வந்து போட்டு மீன் எடுத்தோம் பார்த்தீங்களா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோவில் சைஸ் கன்று வந்து இருந்தது. அதாவது அரை கிலோ சைஸில் வந்து விரால் கண்ணெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிலேபிலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது ஜிலேபி இருந்தது. அதாவது ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிலோ கிட்ட ஜிலேபி இருந்தது. இந்த ஜிலேபிலாம் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து வறுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நிறைய பேர் வந்து வறுத்து சாப்பிட தான் அந்த ஜிலேபி வந்து விரும்புவாங்க. ஜிலேபிலாம் ஒரு கிலோ சைஸில் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் கேட் ஃபிஷ்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோலேருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் கேட் ஃபிஷ்லாம் இருக்குது. கேட் ஃபிஷ்லாம் வந்து நம்ம வந்து சாப்பிட மாட்டோம். அதாவது இந்தோனேஷியாவில் வந்து தடை செய்யப்பட்ட ஒரு மீன் ரகம்னு சொல்லுவாங்க கேட் ஃபிஷ்ஷு. அது அதிகமாக சாப்பிட்டோம்னா மாரடைப்பு வரும்னு சொன்னதுனால ஊர் மக்கள் வந்து இந்த கேட் ஃபிஷ்ஷை வந்து யாரும் வாங்க மாட்டாங்க. கேட் ஃபிஷ் இருந்தாலும் அது வந்து எங்களுக்கு வந்து எந்த ஒரு லாபமும் தராது, அது வேஸ்ட் தான், அது மண்ணுக்கு தான் போகணும். கேட் ஃபிஷ் இருக்கிறதுனால எங்களுக்கு என்ன டிஸ்அட்வான்டேஜஸ் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மீன்கள் எல்லாமே சாப்பிட்ரும். அது மட்டும் இல்லாமல் விரால் மீன்கள் வந்து அதிகமாக வந்து சாப்பிட்ருது. அதனால தான் இந்த குட்டைங்களை வந்து விரால் மீன் வந்து கம்மியாகவும் கேட்ஃபிஷ் வந்து அதிகமாகவும் ஏரிக்குள்ளே வந்து இப்போ நிறைய ஏரிக்குள்ளே வந்து இருக்குது. இந்த கேட்ஃபிஷ்லாம் வந்து எங்கே தான் வந்ததுன்னு தெரியல, விரால்கள் அழிக்கிறதுக்குன்னே வந்தது போல இருக்குது. ஃபுல்லாகவே நிறைய ஏரியில் வந்து பார்த்திங்கன்னா கேட்ஃபிஷ் தான் வந்து அதிகமாக இருக்குது. சனிக்கிழமை பாதி இறச்சிட்டு நாங்கள் போனதுனால ஞாயிற்றுக்கிழமை வந்து சீக்கிரமாக வந்து இறைக்கணும், இல்லைன்னா வேறு யாருன்னா வந்து இறச்சி பிடிச்சின்னு போயிடுவாங்க. சனிக்கிழமை பட்ட கஷ்டம்லாம் வேஸ்ட்டாக போய்டும் சொல்லிவிட்டு நாங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை வெடிகாலம் மூணு மணிக்கெலாம் வந்துட்டோம். ஞாயிற்றுக்கிழமை வெடிகாலம் மூணு மணிக்கெலாம் வந்து இறைக்க ஆரம்பிச்சிட்டோம். இறைக்கும் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜிலேபி தான். சின்ன சின்ன ஜிலேபி இது வந்து ஊர் மக்கள் வந்து யாரும் வாங்க மாட்டாங்க. இப்போ இந்த ஜிலேபிலாம் நம்ம என்ன பண்ணலான்னா உப்பு கண்டு போடலாம், அதாவது கருவேடுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். கேட்ஃபிஷ் என்ன தான் அதிகமாக இருந்தாலும் நாங்கள் போட்ட உழைப்புக்காக எங்களுக்கு வந்து ஒரு முப்பது கிலோ விரால் மீன் வந்து மாட்டுச்சுங்க. கிட்டத்தட்ட ஒவ்வொரு மீனும் பார்த்திங்கன்னா ஒரு கிலோலேருந்து ஒரு ஒன்றரை கிலோ வரைக்கும் இருக்கும். அதாவது நாங்கள் இறைச்சதுக்கான பலன் வந்து எங்களுக்கு கிடச்சிருக்கு. எங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பதார்த்தத்துக்கு மட்டும் இல்லாமல் அங்கே வந்த மக்களுக்கும் நான் வந்து சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு எங்களுக்கு வந்து மீன் வந்து கிடச்சிருக்குங்க. என்னென்னா கேட்ஃபிஷ் வந்து அதிகமாக இருந்திருக்கு. இது இப்போ அங்கே துள்ளுது பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து கேட்ஃபிஷ்ஷுங்க. அந்த சைஸுக்கு எங்களுக்கு வந்து கேட்ஃபிஷ்ஷுக்கு பதிலாக விரால் இருந்ததுன்னா எவ்வளோ லாபம் இருக்கும் பாருங்கள். பாருங்கள், இந்த கேட்ஃபிஷ் தான் வந்து நம்முடைய மீன் தொழிலுடைய வியாபாரமே அழிக்குது. பாருங்கள் எவ்வளோ பெரிய குட்டை. ஆனால் தண்ணியெல்லாம் கம்மியாகிடுச்சு. கம்மியானதுனால தான் நாங்கள் வந்து இறைக்க முடியும். இது தாங்க விரால் மீன். இப்போ இந்த மீனை வந்து நாங்கள் வந்து கிலோ வந்து நானூறுபாலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் போகிறோம். உங்கள் ஊரில் விரால் மீன் வந்து எவ்வளோ கிலோ போகுதுன்றது இந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் இது பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொட்டை வலைங்க. எல்லா மீனும் பிடிச்சிட்டு இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு கரை மேலே வர ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், இது தாங்க எங்களுடைய கிராமம். இயற்கை சூழ்ந்த எங்களுடைய கிராமத்தை பாருங்கள். அதாவது கரை மேலே நின்று நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இந்த கரை மேலே நின்று வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். எங்கள் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா என்னென்ன பயிர்கள் நாங்கள் செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நெல் பயிர் செய்வோம், அதுக்கப்புறம் பச்சை பருப்பு, அதுக்கப்புறம் வேர்க்கடலை. இந்த மாதிரி சீசனில் வெயில் காலம் சீசனில் வந்து பார்த்திங்கன்னா எள்ளும் பச்சை பருப்பு தான் வந்து அதிகமாக வந்து நாங்கள் வந்து இறைப்போம். எங்களுடைய இயற்கையான கிராமமும் நாங்கள் பயிர் செய்யக்கூடிய பயிர்களும் பற்றி நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். உங்கள் கிராமத்தில் நீங்கள் வந்து அதிகமாக என்ன பயிர் செய்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கிராமம் என்றாலே வந்து ஒரு இயற்கை நிறைந்த சுத்தமான ஒரு காற்றுல நிம்மதியான வாழ்க்கை வந்து வாழக்கூடிய ஒரு இடம் தாங்க கிராமம். இதை பார்த்தீங்கன்னா பனைமரம் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த பனை மரத்தெல்லாம் அப்போ நாங்கள் ஏறுவோம். இப்போ எங்கே வயசாச்சு ஏற முடியல. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த குட்டையில் வந்து தண்ணி கம்மியாகும் போது தான் நாங்கள் வந்து மீனை வந்து இறச்சி பிடிக்க போகிறோம். மீன் வந்து ஏரியில் வந்து தண்ணி இறைக்கிறத பார்த்தீங்கன்னா ஏரிக்குள்ளே தான் தண்ணி இறைக்கணும். இதை வந்து அரசாங்கமுடைய ரூல்ஸு. அதனால் வந்து நாங்கள் தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாகுதோ அதுக்கப்புறம் வந்து ஏரிக்குள்ளே அந்த தண்ணி வந்து நாங்கள் இறைச்சி மீன் பிடிப்போம். ஏன் ஏரிக்குள்ளே தண்ணி இறைக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஆடு மாடுங்களுக்கு தேவையான தண்ணி வந்து தேவைப்படுதில்ல, அதுக்காக தான் வந்து தண்ணி வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஆடு மாடுங்களுக்கு முக்கியமாக ஏரியில் வந்து தண்ணி இருக்கணும். ஓகே நண்பர்களே, நம்ம சேனலை மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள். முக்கியமாக கிராமம் உங்களுக்கு பிடிக்குமானா என்னோடய சேனலை வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.